அருள்மிகு சித்தர் தண்டையார்பேட்டை சாமி என்கிற அவதூதர் குப்புசாமி அவர்கள் 40 ஆண்டு காலம் தனது குடும்பத்தில் இருந்து இல்லறத்தில் அவதூதராக தவம் செய்த இடம் சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ அருகில் வரதராஜ பெருமாள் கோயில் எதிர்க்கே இருக்கிறது. அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தரிசனம் செய்ய செல்லலாம். மற்றும் அவருடைய ஜீவசமாதி திருவொற்றியூர் வீரராகவர் ஜீவசமாதி அருகில் உள்ளது, மயானத்துக்கு உட்புறம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். காணொலி வழங்கிய சாமியின் திருமகன் கோதண்டன் அவர்களுக்கு நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓம் தண்டையார்பேட்டை சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் தண்டையார்பேட்டை சித்தர் திருவடி போற்றி. மார்கழி பௌர்ணமி சிறப்பு வழிபாடு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சாமிகள் இல்லறத்துறவி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வாழ்ந்த காலத்தில் மிக பெரும் அற்புதங்கள் செய்தவர், இப்போதும் செய்து வருபவர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.